chicken burger சாப்பிடணும் போல் இருக்கனால ஒன்று கடைகளில் வாங்கி சாப்பிடுவோம், இன்னொன்று ஆன்லைனில் ஆர்டர் போட்டு சாப்பிடுவோம். இன்றைக்கி நான் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். கடைகளில் கேட்டோம்னா தனியாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. சிக்கனை நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிடலாங்க. இப்போ அது கூடவே வேக வச்சு எடுத்துக்கிட்ட உருளைக்கிழங்கும் குட்டி குட்டியாக கட் பண்ண வெள்ளைப்பூண்டு சேர்த்து விட்டுறலாம். மசாலாஸ் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கேரட், கொடமிளகா, வெங்காயம், மல்லி இலை கூடவே லெமன் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இது கூடவே ரெண்டு பொருள் எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தாங்க. வெஜ் மயோனஸ், டொமேட்டோ சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதையுமே ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு முன்னாடி சிக்கன் உருளைக்கிழங்குலாம் சேர்த்து ஒரு மசாலா ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி கையில் தட்டி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பன்னு மட்டும் கடைகளில் வாங்கியிருந்தோம். இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் பட்டர் தடவிட்டு பன்னை வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே ரெடி பண்ண காய்கறிகளை வச்சுட்டு சிக்கன் கட்லெட்டையும் வச்சு விட்டுறலாங்க. இப்போ இந்த கட்லெட் மேலே ஸ்லைஸ் பண்ண சீஸ் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பன்னில் மீதி இருக்கும் இல்லையா, அதையுமே டோஸ்ட் பண்ணிட்டு மேலே எடுத்து வச்சிடலாங்க. ஃபியூ செகண்ட்ஸ்லேயே அதை நல்லா மெல்ட் ஆயிருங்க. அப்படியே கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா திருப்பி போட்டு கூட எடுத்துக்கலாம். இந்த chicken burger செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க.